மட்டும் என்னைக்குமே விட்டுறாதீங்க. நான் சொன்ன மாதிரி உங்க சிஸ்டர்ஸோ பிரதர்ஸோ இருந்தாங்கன்னா தயவு செஞ்சு படிக்க சொல்லுங்க. நீங்க கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுல உங்களுக்கு பெரிய இது கிடையாது. ஏன்னா இப்போ உலகத்துல நடக்கிறதெல்லாம் பார்த்து, பொண்ணுங்களுக்கு நடக்கிறதெல்லாம் பார்த்தா பயமா இருக்கு. அவங்களுக்குன்னு ஒரு வேலை இருந்துச்சு அப்படின்னா அவங்க யாரை பத்தியும் எதை பத்தியும் கவலைப்படாம முன்னோக்கி போயிட்டே இருப்பாங்க. நான் அன்னைக்கு தான் சொன்னேன் என்னோட ஸ்டோரிய, ஞாபகம் இருக்கா? அதனால நான் வந்து அதை சொல்லக்கூடாதுன்னு தான் இருந்தேன். நம்ம சொல்றதுனால யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு மோட்டிவேட் ஆகாதா அப்படின்றதுக்காக தான் சொன்னேன். சரியா? உங்க அக்காவோ உங்க தங்கச்சியோ இருந்தாங்கன்னா நீங்க வேலைக்கு போன உடனே கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைச்சிடாதீங்க. அவங்களையும் படிக்க வச்சு வேலை வாங்கி நீங்க கொடுக்கறது உங்களுக்கு பெரிய வரதட்சணையே, பெரிய சீதனமே. புரியுதுங்களா? எல்லாருக்கும் wish all the best.
Thank you, ma'am.
ஓகேங்களா? நல்லபடியா எக்ஸாம் எழுதுங்க. கண்டிப்பா நான் ரிசல்ட் வரும்போது எத்தனை பேர் வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்பேன். யாரும் உடஞ்சு போயிடாதீங்க. சப்போஸ் மார்க் கம்மி ஆனாலும் ஒண்ணு உங்களை விட்டு தள்ளி போகுதுன்னா அதை விட இன்னொன்னு பெஸ்டா உங்களுக்காக காத்துட்டு இருக்குன்னு அர்த்தம். சரியா? கண்டினியூவா நீங்க படிச்சுட்டே இருக்கதான், டெடிகேஷனா நீங்க படிக்கும்போது கண்டிப்பா வெற்றி வந்து உங்களுக்கு கைவசம் வரும்னு நான் வாழ்த்துறேன். Thank you.
சரி, இப்போ மேடம் கிளாஸ் எடுத்திருந்தாங்க. அதோட ஃபீட்பேக் எப்படி இருந்துச்சு? மேடம் எப்படி கிளாஸ் எடுத்தாங்க? அது தொடர்பாக யாராவது ஒருத்தர்.